Evening students. இன்னைக்கு நம்ம tenth standard Mathsல பாத்தீங்க அப்படின்னா fifth chapter coordinate geometry நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரி ஆயத்தொலை வடிவியல், இதுல என்னென்ன பார்த்துருக்கோம் இது வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏரியா பார்த்துருக்கோம். எதோட ஏரியா பார்த்துருக்கோம்? நாற்கரம், இணைகரம் மற்றும் முக்கோணம், இதனுடைய பரப்பளவுகள் பார்த்திருக்கோம். கரெக்டா? எஸ். குவாட்ரிலேட்டர், பேரலலோகிராம், ட்ரையாங்கிள். அப்புறம் என்ன பார்த்தோம்? டிஸ்டன்ஸ் பார்த்தோம். அடுத்தது என்ன பார்த்தோம்? குட்டி டாபிக்கா இந்த ஸ்லோப் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பார்த்தோம். ஸ்லோப்பா ஸ்டீப்பா, ஸ்லோப்புக்கும் ஸ்டீப்புக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன, ஸ்லோப் எங்க எடுப்போம், how to calculate that slope. So slope இருக்கும் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம எப்படி டிராவல் பண்ணுவோம், எந்த மாதிரி டிராவல் பண்ணுவோம், நம்மளால அந்த ஸ்லோப்ல வந்து நடக்க முடியுமா, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்மளுடைய day to day life examples எல்லாம் வச்சு பார்த்தோம் இல்லையா? இது எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எல்லாரும் அந்த கான்செப்ட்ல கிளியரா இருக்கீங்களா? ஸ்லோப்பு, ஸ்டீப்பு அதுல எல்லாம் இருக்கீங்க இல்லையா? Okay, super. So இப்ப அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா Straight line. ஸ்லோப்பும் ஸ்டீப்பும் பாத்துறோம். பள்ளத்தாக்கு ஆழமா அப்படி ஸ்லோப் அப்படிங்கிறது போறது எல்லாம் பார்த்துட்டோம். ஸ்டீப் அப்படிங்கிறதும் பார்த்துட்டோம், ஸ்லோப் அப்படிங்கிறதும் பார்த்துட்டோம். எங்க இதெல்லாம் பார்ப்போம்னா மலை பகுதிகளில் தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து மோஸ்ட்லி ரோட்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இதே வந்து இந்த Straight line, ஸ்ட்ரெயிட் லைன்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நார்மல் ரோட் ஞாபகம் வச்சுக்கோங்க, Straight line சரியா? ஸோ இந்த ஸ்ட்ரெயிட் லைன்ல இது வந்து இதுக்கு நான் உங்களுக்கு இதுல என்னென்ன டைப்ஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன டைப்ஸ் இருக்கு, இதுல என்னென்ன நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது வரைக்கும் நம்ம பார்த்த நேர்கோட்டு சமன்பாடு Straight line அப்படிங்கிறதுக்கு நிஜ வாழ்க்கையில நம்மளுடைய டெய்லி லைஃப்ல எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து தொடர்பு படுத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Examples வந்து நான் உங்களுக்கு சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து பாடத்துக்குள்ள போகலாம். அப்பதான் உங்களுக்கு வந்து புரியும். மொத்தம் இதுல எவ்வளவு டைப்ஸ் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் உங்க புக்கவே ஷேர் பண்ணிடுறேன்.
இப்போ பாத்தீங்க அப்படின்னா Straight line எக்ஸ் ஆக்சிஸ்க்கு இணையா இருக்கலாம், இல்லைன்னா ஒய் ஆக்சிஸ்க்கு இணையா இருக்கலாம். Parallel to X axis or parallel to Y axis. அதை தான் வந்து ஈக்குவேஷன் ஆஃப் கோஆர்டினேட் ஆக்சிஸ்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், சரியா? எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடுனா என்னவா இருக்கும், ஒய் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடுனா என்னவா இருக்கும். இதுல வந்து ஒரு ஒரு டைப்ஸ் இருக்கு இல்லையா? என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் டைப் வந்து Slope-Intercept Form, சாய்வு வெட்டு. ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்குங்கிறத நான் போர்டுல எழுதிட்டு உங்களுடைய டெய்லி லைஃபோட அதை ஃபர்ஸ்ட் வந்து கம்பேர் பண்ணிடுறேன், ஓகேவா? Slope intercept form first type, சாய்வு வெட்டு துண்டு வடிவம். இந்த சாய்வு வெட்டு துண்டு வடிவம் இதெல்லாம் ஏன் சொல்றீங்க, ஏன் படிக்கிறோம், இதெல்லாம் என்ன தேவை கேட்கலாம், யோசிக்கலாம். நீங்க உங்களுக்கு வந்து இதெல்லாம் எனக்கு எங்க யூஸ் ஆக போகுது, நான் இதெல்லாம் படிச்சு என்ன பண்றேன் அப்படின்னு. பட் இதை நம்ம எங்கெங்க யூஸ் பண்றோம், நம்மள அறியாமையே நம்ம எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பரா யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா யூஸ் பண்ணலாம் இல்லையா? நான் இன்னைக்கு சம்ஸ் எதுவுமே ஒர்க் அவுட் பண்ண மாட்டேன், ஜஸ்ட் கான்செப்ட் மட்டும் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். மொத்தமா வந்து இந்த Straight line அப்படிங்கிறதுல வந்து இந்த நான்கு வகைகள் இருக்கு, சரியா? என்னென்ன வகைகள்? Slope-Intercept Form, சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம், புள்ளி சாய்வு வடிவம், இரு புள்ளி வடிவம், வெட்டுத்துண்டு வடிவம். அதுதான் நாலு இங்கிலீஷ்ல நான் எழுதியிருக்கேன், சரியா? இப்போ இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஃபர்ஸ்ட் நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம இதுல எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஸ்லோப்னா என்னங்கிறத பேசிக் நமக்கு தெரியும் இல்லையா? இதுல சாய்வு வெட்டு துண்டு வடிவம், Slope-Intercept Form, ஓகேவா? நீங்க இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து டாக்ஸி ஃபேர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சாய்வு அப்படின்னாலே y is equal to mx plus c, இல்லையா? Y is equal to mx plus c. இங்க வந்து டாக்ஸி ஃபேர், இதை ஃபர்ஸ்ட் இதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்றேன், சரியா? ஒரு டாக்ஸி ஃபேர் எடுத்துக்கோங்க. டாக்ஸி ஃபேர் அப்படின்னா கார் கட்டணம், டாக்ஸி கட்டணம். நீங்க வந்து ஒரு டாக்ஸில ஏறுறீங்க, சரியா? வண்டியில ஏறின உடனே என்ன பண்ணுவோம், ஒரு ஃபிக்ஸட் சார்ஜ் இருக்குமா? அதாவது இவ்வளோ கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போனீங்கன்னா கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. இல்ல நீங்க இப்போ ஓலா புக் பண்றீங்க, ஓலால வந்து டே பேக்கேஜ் போடுறீங்க. இல்ல நீங்க ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ்க்கு இப்போ வந்து ஆஹ் சென்னையிலேயே ஒரு அடையாறுல இருந்து வந்து மணலி போறீங்க அப்படின்னு வச்சு, ஸோ போறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து காமிச்சிருப்பாங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க.
அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க கரெக்டான மார்க்கிங்ல போடல, உங்களுக்கு வந்து அந்த எந்த இடம்னு லொகேஷன் கரெக்டா தெரியலன்னா மூவ் ஆன் ஆக ஆக என்ன ஆகும்னா அந்த கிலோமீட்டருக்கு ஏத்த மாதிரி வந்து அந்த ஃபேர் மாறிட்டே போகும். இதை வந்து நீங்க இந்த ஊருக்கெல்லாம் போகும்போது ஞாபகம் இது பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஐம்பது ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் எக்ஸஸா போறதுக்கும் வந்து பதினஞ்சு ரூபாய், சரியா? எக்ஸஸா போற ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் பதினஞ்சு ரூபாய். இந்த பதினஞ்சு ரூபாய் எக்ஸஸா போற ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் பதினஞ்சு ரூபாய், சரியா? இதுதான் வந்து எம் சாய்வு அப்படின்னு சொல்றோம். இந்த ஐம்பது ரூபா பிக்சடா வச்சிருக்காங்க தெரியுமா, இதுதான் சி வெட்டு துண்டு. Y is equal to M X plus சில y is equal to fifteen x plus fifty. இந்த ஃபிஃப்டிங்கிறது வந்து என்னது? பிக்சடு. இந்த ஃபிஃப்டீன் இன்டூ எக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த எக்ஸ் எவ்வளோ கிலோமீட்டர் நீங்க போறீங்களோ அவ்வளோக்கு இன்டூ ஃபிஃப்டீன் போட்டு நீங்க இந்த ஃபிஃப்டியோட ஆட் பண்ணி ஒய் பே பண்ணணும். இதுதான் வந்து சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம். வண்டியில ஏறும்போது அவன் சொல்லிடுறான் ஐம்பது ரூபாய்க்கு நூறு கிலோமீட்டர் கூட்டிட்டு போவாங்களான்னு கேட்காதீங்க, நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு இல்ல நீங்க ஐநூறு ரூபாய் கூட வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் டிராவல் பண்ணீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிக்ஸட். அதுக்கு மேல நீங்க போற ஊரு இந்த ரெட் டாக்ஸி, டிராப் டாக்ஸி இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க, மேம் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரெண்டாயிரம் ரூபா மேம். அதுக்கப்புறம் நீங்க போற எக்ஸஸ் கிலோமீட்டர்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒரு ஒரு வண்டியை பொறுத்து மாறும் உங்களுக்கு. இனோவால போனீங்கன்னா ஒரு ரேட்டு, ஷிஃப்ட்ல போனீங்கன்னா ஒரு ரேட்டு, அந்த மாதிரி ஒரு ஒரு காரை பொறுத்து மாறும் இல்லையா? ஸோ அந்த மாறக்கூடிய தொகையை என்ன சொல்றோம் அப்படின்னா சாய்வு வடிவம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாறாத பிக்சட் ரேட்டை தான் வெட்டுத்துண்டு அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ y is equal to கிலோமீட்டருக்கு பதினைந்து ரூபாய் எக்ஸஸ் ஆகக்கூடிய எத்தனை கிலோமீட்டர் இன்டூ பதினைந்து போட்டு அதனுடன் இந்த ஐநூறை கூட்டி இந்த y என்ற தொகையை பே பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் சாய்வு வெட்டு துண்டு வடிவத்திற்கான ஒரு best exam day to day லைஃப்ல யூஸ் பண்றோம் நமக்கு தெரியாமையே. இதை தான் நீங்க உங்க லெசன்ல பார்க்க போறீங்க, சரியா? சரி, இப்போ அடுத்தது புள்ளி சாய்வு வடிவம். ரெண்டாவது பாயிண்ட் ஸ்லோப் ஃபார்ம். ஃபர்ஸ்ட் இது புரிஞ்சுதா? இதை அழிச்சிடலாமா? சாய்வு வெட்டு துண்டு வடிவம். ரெண்டாவது விஷயம் புள்ளி சாய்வு வடிவம். புள்ளி சாய்வு வடிவம் அப்படின்னா இதனுடைய சமன்பாடு y minus y one m into x minus x one. அதாவது ஒரு சாய்வும் ஒரு புள்ளியும் கொடுத்திருப்பாங்க இதுல கம்பல்சரி, சரியா? இதுக்கு நீங்க ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். தண்ணி தொட்டி இருக்கு இல்லையா, தண்ணி தொட்டியில ஒரு நிமிஷத்துக்கும் பத்து லிட்டர் தண்ணி வந்து போகும், சரியா? அப்போ இந்த இடத்துல பத்து லிட்டர் தண்ணி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு உள்ள போகுது, சரியா? ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு நிமிடமும் பத்து லிட்டர் தண்ணி. அப்போ அஞ்சாவது நிமிஷத்துல ஃபிஃப்த் மினிட்ல ஃபிஃப்த் மினிட்ல தண்ணியில தண்ணி தொட்டியில வந்து நூறு லிட்டர் தண்ணி இருக்கு.
ஃபிஃப்த் மினிட்ல நூறு லிட்டர் தண்ணி இருக்கு. ஓகேவா? ஸோ அஞ்சு கமா நூறு, அஞ்சாவது நிமிஷத்துல நூறு. ஓகேவா? இது பாயிண்ட். இங்க எந்த ஒரு நேரத்திலையும் எக்ஸ் தொட்டியில எவ்வளோ தண்ணி இருக்கும் அப்படின்னா ஒய் அப்படிங்கிறத இந்த இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். Y minus hundred equal to ten into X minus five. எப்படி உங்களுக்கு பை டிஃபால்ட்டா ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் பத்து லிட்டர் தண்ணி தான் உள்ள போகும். இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு நிமிஷத்துல நூறு லிட்டர் வந்து ஆல்ரெடி அங்க இருக்குங்கிறது தெரியுது. அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த ஒய்யுடைய சேஞ்சஸும் எக்ஸ் உடைய சேஞ்சஸும் இதை நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா கிடைக்குமா? இங்க என்ன தேவையோ அதை ஒய்லயும் எக்ஸ்லயும் வந்து போட்டீங்கன்னா கிடைக்குமா? அதாவது எந்த ஒரு நேரத்திலையும் வந்து எக்ஸ், எந்த ஒரு டைம்லயும் எக்ஸ், தொட்டியில எவ்வளவு தண்ணீர் இருக்கு ஒய், இத வந்து இந்த ஃபார்மை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? Water storage. So first சாய்வு வெட்டு துண்டு வடிவத்துக்கு வந்து என்ன சொன்னோம்? Taxi fair. இது வாட்டர் ஸ்டோரேஜ். புள்ளி சாய்வு வடிவத்துக்கு வாட்டர் ஸ்டோரேஜ். ஒரு ஸ்பேர் ஆஃப் புள்ளி மற்றும் ஒரு சாய்வு. ஓகேவா? சரி, அடுத்தது டூ பாயிண்ட் ஃபார்ம், இரு புள்ளி வடிவம். ரெண்டுமே புள்ளி தான், ஸ்லோப் இங்க கிடையாது, சாய்வுக்கு இங்க வேலை இல்லை. இதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளான்ட் குரோத். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்றேன்னா பிளான்ட் குரோத். சரி, இந்த பிளான்ட் குரோத் எப்படி இதுக்கு வந்து இந்த ரெண்டு பாயிண்ட் ஃபார்முக்கு போயிட்டு வந்துட்டு நீங்க பிளான்ட் குரோத்தை பத்தி என்னையோ ஒரு கதை சொல்றீங்கன்னு கேட்கலாம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு செடியை வைக்கிறீங்க. வச்ச உடனே உங்களுக்கு வந்து அந்த விதைய போட்ட உடனே வந்து உங்களுக்கு செடியா வருமா? வராது. ஒரு அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள், எட்டு நாள்னு சொல்லிட்டு நீங்க பாப்பீங்க. ஒரு ஏழு நாளைக்கு அப்புறம் தான் அந்த செடியோட வளர்ச்சியே வரும். ஸோ ஏழாவது நாள்ல செவன்த் டேல அதோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கு. அப்போ இது என்ன பண்ணலாம்? செவன்த் டேல two centimetre, seven comma two. இதே திருப்பி போய் உம் ஒன்பதாவது நாள்ல பாக்குறீங்க, ஒரு சென்டிமீட்டர் எக்ஸஸ் ஆயிருக்கும், நைன் கமா த்ரீ, ஒன்பது கமா மூணு. ஸோ இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் நீங்க வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா Y minus y one divided by y two minus y one is equal to x minus x one divided by x two minus x one அப்படிங்கிற இரு புள்ளி வடிவத்திற்கான ஃபார்முலால போட்டீங்கன்னா அந்த செடி வளர்ற வேகத்தையும் அதனுடைய சமன்பாடு அதனுடைய ஈக்குவேஷனையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். சோ என்ன பண்றோம், ரெண்டா ஏழாவது நாள்ல போகும்போது ரெண்டு சென்டிமீட்டர் ஆயிருக்கு, ஒன்பதாவது நாள்ல போகும்போது மூணு சென்டிமீட்டர் ஆயிருக்கு. இப்ப நீங்க பதினெட்டாவது நாள்ல போறீங்க, ஏழு சென்டிமீட்டர் ஆயிருக்கு, இருபத்தஞ்சாவது நாள்ல போறீங்க ஒன்பது சென்டிமீட்டர் ஆயிருக்குன்னா அதனுடைய வேகம் எந்த வேகத்தில் வளர்கிறது மற்றும் அதனுடைய சமன்பாடு ஈக்குவேஷன் ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டூ டேஸ்க்கு நீங்க இத இதை கால்குலேட் பண்ணிருப்பீங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு இதே வேலைய ரீப்ராசஸ் பண்ணும்போது அதனுடைய டிஃபரன்ஸ் எங்க வந்து அந்த செடியின் வேகம் குறைகின்றது, எங்க அந்த செடியின் வளர்ச்சி கம்மியாகிறது அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு மிக தெளிவா கண்டுபிடிக்கலாம். சோ அப்ப இதுக்கு என்ன example? Plant growth. Two point ஃபார்முக்கு என்ன எக்ஸாம்பிள்? Plant growth. எப்படி ஏழாவது நாள்ல எவ்வளவு சென்டிமீட்டர் வளர்ந்துருக்கு, ஒன்பதாவது நாள்ல எவ்வளவு சென்டிமீட்டர் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத இந்த சமன்பாடை உபயோகப்படுத்தி இணைக்கும் போது அந்த செடி வளர்ற வேகத்தையும் அதனுடைய சமன்பாடு ஈக்குவேஷனையும் நம்ம கண்டறிய முடியும். ஓகேவா? எஸ், லாஸ்ட் ஒன், வெட்டுத்துண்டு வடிவம், இன்டர்செப்ட் ஃபார்ம். இன்டர்செப்ட் ஃபார்முக்கு வந்து என்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்னா இதனுடைய ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா x by a plus y by b equal to one அப்படிங்கிறது தான் ஒரு இன்டர்செப்ட் வெட்டுத்துண்டு வடிவத்தினுடைய பொது சமன்பாடு. சரியா? இதுக்கு நீங்க வந்து ஒரு best example ladder or ramp. Okay, ladder or ramp, ஏணி அல்லது சாய்வு பாதை. சரியா? ஒரு ஏணிய வந்து இப்படி சோத்துல சாய்ச்சு வைக்கிறாங்க. இத லேடரா மனசுல நினைச்சுக்கோங்க. சோ ஏணிய செவத்துல இது ஒரு செவரு வால்ல சாய்ச்சு வைக்கிறாங்க. சரியா? சோ தரையில இருந்து ஏணி வந்து பாத்தீங்கன்னா தரையோட இப்படி இப்படி ஒட்டி, இது இப்போ வந்து தரை அப்படின்னா இத வந்து ஏணிய சாய்ச்சு வைக்கணும்னா இப்படிதானே வைக்க முடியும். கரெக்டா? இப்படி வச்சா ஏற முடியாது நம்மளால. இப்படி ஸ்லோப்பா இருந்தாதான் நம்மளால ஏற முடியும். கரெக்டா? ஆமாவா இல்லையா?
இது இந்த பேனாவை வந்து ஒரு சுவரா நினைச்சுக்கோங்க, இந்த பேனாவை ஏணியா நினைச்சுக்கோங்க. ஏணியை இப்படி வச்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஒன் டூ த்ரீன்னு ஏற முடியும். இப்படி கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா ஏணியில ஏற முடியுமா? முடியாது. அதுக்கு யூஸே நமக்கு இல்லை. சோ அப்போ இங்க என்ன ஆகுது அப்படின்னா, ஏணி வந்து தரையில இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ is equal to ஒரு மூணு அடி தள்ளி வச்சிருக்காங்க. சுவர்ல வந்து ஏணியோட உச்சி எவ்வளவு உச்சி ஹைட்ல இருக்குன்னா ஒரு நாலு அடி ஹைட்ல இருக்கு. சரியா? தரையில இருந்து ஏணியோட அடிபாகம் வந்து மூணு அடி தள்ளி வந்திருக்கு. சுவர்ல ஏணியோட உச்சியை பார்க்கும்போது ஹைட் பார்க்கும்போது நாலு அடி ஹைட்ல இருக்கு. சரியா? சோ அப்போ இந்த ஏணி வந்து எந்த நேர்கோட்டின் சமன்பாட்டில் அமையும்? X divided by three plus y divided by four is equal to one. இது வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், கட்டுமான பணிகள்ல வந்து ரேம்ப்ஸ் எல்லாம் போடுறதுக்கு ரொம்ப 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 இதை யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அதிக அளவுல இதை யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து எங்க யூஸ் பண்ணுவாங்க? கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல ரேம்ப். ரேம்ப்னா என்னது? ஸ்டேர் கேஸ் போடுறதுக்கு, அப்புறம் வந்து இந்த வாசல்ல இருந்து ஆகறதுக்கெல்லாம் ரேம்ப் போடுவாங்க இல்லையா, அந்த ரேம்ப் போடுறதுக்கெல்லாம் வந்து எப்படி ரோட்டுக்கும் அந்த ஏறக்கூடிய அது டச் ஆகக்கூடிய இடத்துக்கும் கரெக்டா போய் வந்து இருக்கா, வண்டியெல்லாம் ஏத்தினா ஏத்த முடியுமா அப்படிங்கறதெல்லாம் கால்குலேட் பண்றதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இப்போ என்னாச்சு, நாலு விஷயம் என்ன பார்த்தோம்? டாக்ஸி ஃபேர் பார்த்தோம். அதுக்கு என்னது டாக்ஸி ஃபேர்? இதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன் நான், சொல்லுங்க பார்க்கலாம். டாக்ஸி ஃபேர் வந்து சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம், slope intercept form, y is equal to mx plus c, slope intercept. Slope intercept ஃபார்ம்க்கு வந்து டாக்ஸி ஃபேர் எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா? ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னோம்? புள்ளி சாய்வு வடிவம் இல்லையா, பாயிண்ட் ஸ்லோப் ஃபார்ம். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொன்னேன்? Water storage slope form. மூணாவது என்னது? Two point. Two point ஃபார்ம்க்கு என்ன சொன்னேன்? Plant growth. இதுக்கு என்ன இது formula? Y minus y one divided by y two minus y one is equal to x into x minus x one divided by x two minus. இது வந்து பிளான்ட் growth.
Plant growth. ஓகேவா? நாலாவதா பார்த்ததுதான் வெட்டுத்துண்டு வடிவம், இன்டர்செப்ட் ஃபார்ம். அதுக்கு என்ன சொன்னேன் நான்? ரேம்ப், ரேம்ப் இல்லைன்னா லேடர்னு சொன்னேன். அதனுடைய formula plus y by. So நம்ம இன்னைக்கு சாரி, ஒரு ஒன் மினிட் வந்து உங்களுக்கு டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ டோட்டலா வந்து என்னென்ன பார்த்தோம்? சமன்பாடு அப்படிங்கிற கான்செப்ட்ல, நேர்கோட்டின் சமன்பாடு அப்படிங்கிற கான்செப்ட்ல நாலு டைப் பார்த்தோம். ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்ம், சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம், புள்ளி சாய்வு வடிவம், இரு புள்ளி வடிவம், வெட்டுத்துண்டு வடிவம். ஸோ நாலுத்துக்கும் உங்களுக்கு இதுல டே டு டே லைஃப்ல நம்மளுடைய லைவ் எக்ஸாம்பிள் இல்லையா, இது ரிலேட்டடா ஒரு ரெண்டு சிமுலேஷன் காமிச்சிட்டு இந்த கான்செப்டுக்குள்ள போலாம். ஓகே, நாளைக்கு கிளாஸ்லயும் இதே தான் continue. So slope intercept form அப்படிங்கிறது y is equal to mx plus c, mx plus b. Okay. Slow slope அப்படிங்கிறது நான் என்ன சொன்னேன் இங்க? நம்மளுடைய வேரியபிள் ரேட் m அப்படிங்கிறது வேரியபிள் ரேட், b அப்படிங்கிறது fixed rate. So the image shows the slope intercept form and an example of what the variable represents. என்ன வேரியபிள் கொடுத்திருக்காங்க? த்ரீ அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. டூ அப்படிங்கிறது வந்து வேரியபிள் ஆகிற ரேட், ஃபிக்ஸட் ரேட் வந்து த்ரீ, வேரியபிள் ரேட் வந்து டூ இன்டூ எக்ஸ் வந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி அது மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, டூ பாயிண்ட். இதுல நீங்க வெக்டர் ஃபார்ம், கார்டீசியன் ஃபார்ம் இதெல்லாம் பார்க்க வேண்டாம். நீங்க உங்களுக்கு தேவையானது வந்து இங்க ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து பிளான்ட் க்ரோத் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க த்ரீ பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, த்ரீ லைன்ஸ் இருக்கும் இங்க. ஆனா ஆக்சுவலி உங்களுக்கு இப்ப டென்த் ஸ்டாண்டர்ட்ல டூ லைன்ஸ் தான், சரியா? ஸோ டூ லைன்ஸ் போகுது, அது பேரல் ஆகட்டும் எப்படியோ ஒரு டூ லைன்ஸ் டிராவல் பண்ணுது எக்ஸ் ஆக்சஸ் டு ஒய் ஆக்சஸ்ல அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி வந்து இதை வந்து கால்குலேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொன்னேன், பிளான்ட் க்ரோத்தை வந்து ஒரு எக்ஸாம்பிளா கொடுத்து அதனுடைய ஃபார்முலாவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதை தான் இந்த சிமுலேஷன்லயும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல டிஸ்டன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு, ஒரு ரெண்டு புள்ளி இருக்கு. அந்த ரெண்டு புள்ளியில கூடிய இருக்கக்கூடிய தொலைவு ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை இல்லையா? ஸோ அப்ப இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? இதுல எப்படி கண்டுபிடிப்போம்? Raise X axis to Y ஆக்சிஸ்க்கு இருக்கு, Y axis to X axis X ஆக்சிஸ்க்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ். ஸோ டிஸ்டன்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படிங்கிறது square root of x two minus x two minus x one the whole square into y two minus y one the whole square, கரெக்டா? ஸோ டிஸ்டன்ஸ் வந்து தெரிஞ்சாதான் இந்த எல்லா விஷயத்துக்குள்ளேயுமே என்ன பண்ணுவோம், நம்ம என்ட்ராக முடியும், கரெக்டா? எஸ். இப்ப நம்ம வந்து பாடத்துக்குள்ள கான்செப்ட் வந்து பார்த்துட்டோம், இதனுடைய Examples பார்த்துட்டோம். இதை நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிபிடியா டாக்குமெண்டா இதனுடைய இதெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே கொடுக்குறேன், சரியா?
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இதுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி அச்சுகளில் உள்ள புள்ளிகள் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறதுல நமக்கு வந்து கிளியரா இருக்கணும். So equation of X axis, இந்த நாலு ஃபார்ம்க்கு போறதுக்கு முன்னாடி எக்ஸ் அச்சின் சமன்பாடுனா என்ன, ஒய் அச்சின் சமன்பாடுனா என்னங்கிறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இது நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் நான் ஒன் மோர் டைம் உங்களுக்கு ரிவைஸ் பண்றேன். So any point on X axis, X ஆக்சிஸ்ல point இருக்கும், ஒய்ல zero, Y coordinate is always ஜீரோவா இருந்தது அப்படின்னா the equation of X axis is y is equal to zero. X அச்சின் மேல் உள்ள ஏதேனும் சில புள்ளிகளை கவனித்து பார்த்தால் அவற்றில் ஒய்யினுடைய பகுதியானது பூஜ்ஜியம், ஒய் ஆயத்தொலைவு பூஜ்ஜியமாக இருக்கும்போது ஒய்யின் மதிப்பு மாறாமல் பூஜ்ஜியமாகவே இருக்கும்போது அந்த முடிவு என்னாகும்? எக்ஸ் அச்சின் சமன்பாடு y is equal to zero. அதே மாதிரி ஒய் அச்சின் சமன்பாடுல x is equal to zero. ஒய்க்கு மதிப்பு இருக்கும், எக்ஸிற்கு ஜீரோ அப்படின்னு. ஒய் எக்ஸ் ஆயத்தொலைவு வந்து எப்பவுமே ஜீரோவா இருக்கும். இதுதான் எக்ஸ் அச்சின் சமன்பாடு ஒய் அச்சின் சமன்பாடு அப்படின்னு சொல்றோம். ஸோ எக்ஸ் ஆக்சிஸ்ல y is always zero, Y ஆக்சிஸ்ல x is always zero. So opposite ரூலை ரிமெம்பரன்ஸ் வச்சுக்கோங்க. எக்ஸ்னா ஒய் ஜீரோ, ஒய்னா எக்ஸ் ஜீரோ. ஆப்போசிட் எழுத்த எழுதணும், எதிர் எழுத்த எழுதணும். ஓகேவா? எக்ஸ் வந்தா ஒய், ஒய் வந்தா எக்ஸ். இதை நீங்க மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சோ இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நேர்கோட்டின் சமன்பாடு. இப்ப வரோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பார்த்தோம்? Slope-Intercept form, சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம். ஒரு நேர்கோட்டின் சாய்வை எம் அப்படின்னும் ஒய் அச்சை வெட்டும் புள்ளியை சி அப்படின்னும் தெரிந்தால் நாம் இந்த சமன்பாட்டை வந்து பயன்படுத்துறோம். ஸோ அது என்னது? Y is equal to mx plus c. கரெக்டா? சரி, இங்க எம் அப்படிங்கிறது என்ன? இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ல உங்களுக்கு எல்லாமே வந்து ஒய்னா என்ன, எம்னா என்ன, எக்ஸ்னா என்ன, சினா என்ன ஒவ்வொன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நான் இதை ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல Examples, லைவ் Examples கொடுத்து ரெஜிஸ்டர் பண்றதுக்காக. இப்போ உங்களுக்கு வந்து இது மறக்கவே மறக்காது. இந்த டாக்ஸி ஃபேர் கதை, ஸ்டோரேஜ் கதை, பிளான்ட் கதை, ரேம்ப் கதைலாம் வந்து உங்க மைண்ட்ல போய் வந்து உட்காந்துருக்கும், ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் ஆகி உட்காந்துருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இந்த Slope-Intercept form அப்படின்னா y is equal to mx plus c, சாய்வு வெட்டு துண்டு வடிவம் y, அந்த மாதிரி மனப்பாடம் பண்ணாம அதை வந்து ரிலேட் பண்ணி படிக்கும் போது உங்களுக்கு அது ஈஸியா ரெஜிஸ்டர் ஆயிடும். ஓகேவா? சரி, இப்ப உங்களோட பாடத்துல என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த வார்த்தைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கும் போது நீங்க ரிலே ரிலேட் பண்ணும்போதே ஓகே, ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் போறதுக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்களா, அதுதான் ஸ்லோப்பு, அதுதான் சாய்வு. கோடு எவ்வளவு சாய்வாக உள்ளது அப்படிங்கிறது தான் எம் அப்படிங்கிற வேர்டு டினோட் பண்ணும் சாய்வு, கிரேடியன்ட். சி அப்படிங்கிறது வந்து இன்டர்செப்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அது வந்து ஒய் அச்சை எந்த இடத்தில் வெட்டுகிறது, ஒய் ஆக்சிஸ்ல எங்க கட் பண்ணுது, எக்ஸ் is equal to ஜீரோவா இருக்கும் போது ஒய்யினுடைய மதிப்பு என்னவாக இருக்கும், எக்ஸ் வந்து ஜீரோ, அப்போ ஒய்ல தானே வெட்டும், அப்போ என்ன மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒய் வெட்டு துண்டு, ஒய் இன்டர்செப்ட் அப்படின்னு சொல்றோம். சோ ஒரு கோடு எவ்வளவு சாய்வாக செல்கிறது என்பதும் அது செங்குத்தாக உள்ள ஒய் அச்சை எந்த புள்ளியில் சந்திக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரிந்தால் இந்த சமன்பாட்டை நம்ம ஈஸியா வந்து பண்ணிடலாம். ஸோ சாய்வு m is equal to three, y வெட்டு துண்டு c is equal to five என்ற கோட்டின் சமன்பாடு y is equal to three x plus five அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இதுல சம் கீ பாயிண்ட் சொல்றேன். கோடு வந்து ஆரிஜின் ஜீரோ கமா ஜீரோ வழியா போனா c is always zero. இப்போ அந்த சமன்பாடு y is equal to mx அப்படின்னு தான் இருக்கும். சரியா? கோடு கிடைமட்டமா எக்ஸஸ் எக்ஸ் ஆக்சிஸ்க்கு ஈக்குவலா இருந்தா m is always zero. அப்ப அந்த சமன்பாடு y is equal to c அப்படின்னு அமையும். சரியா? இந்த ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்ம்ல முக்கிய குறிப்பு கீ பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆதிப்புள்ளி வழியா போனா in y intercept is always zero. So அந்த equation will be y is equal to mx அப்படின்னு இருக்கும். அதே வந்து எக்ஸ் அச்சுக்கு ஈக்குவலா போனா m is equal to zero, சாய்வு ஜீரோவாக இருக்கும். அப்ப சமன்பாடு y is equal to c ஆ இருக்கும். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, கீ பாயிண்ட். ஸோ இன்னைக்கு பார்த்ததனுடைய கண்டினியூட்டி தான் நம்ம நாளைக்கு பார்க்க போறோம். இப்போ உங்களுக்கு சப்ஜெக்டுக்கு ஈக்குவல் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறது ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்ம் மட்டும்தான், வேற எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணல நான் இன்னும். ஓகேவா? ஸோ நாளைக்கு தான் மற்ற மூணு point slope form, two point form, intercept form வந்து நாளைக்கு தான் பண்ண போறேன். சரியா? சரி, இன்னைக்கு இது வரைக்கும் பார்த்ததுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.